அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பங்குனி உத்திரம் தோன்றியது எப்படி, வியக்க வைக்கும் வரலாறு சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் வரும் நாளே பங்குனி உத்திரமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த மாதத்தில்தான் அசுரர்களின் கொட்டத்தை அடக்கி முருகப்பெருமான் தன் தாய் தந்தையரை வணங்கி பயணத்தை ஆரம்பித்தார். குதிரைகளை பூட்டிய தேரில் முருகப்பெருமானுக்கு வாயு பகவான் சாரதியாக இருக்க முருகனின் படைகள் அணிவகுத்து சென்றன. அப்போது வழியில் ஒரு சிறிய மலை முருகனின் படைகளை வழிமறிக்கும் விதமாக பெரிதாகி வளர ஆரம்பித்தது. அதனை பார்த்ததும் காரணம் அறியாது அனைவரும் திகைத்து நின்றனர். அப்போது அங்கிருந்த நாரதர் அம்மலையை பற்றி முருகனிடம் கூறினார். இந்த மலை கிரௌஞ்சன் எனும் அசுரனாக இருந்து எல்லோருக்கும் தீமைகளை புரிந்து தீய சக்தியாகும். அகத்திய முனிவரின் சாபத்தால் அசையாமல் மலையாகி நின்றாலும் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே தன்னை கடந்து செல்பவர்களை ஏமாற்றி தொல்லை தந்து கொண்டிருக்கிறது என கூறினார். மேலும் இந்த மலைக்கு அருகில் உள்ள மாயாபுரி பட்டினம் என்னும் நகரில் சூரபத்மனின் தம்பியும் யானை முகன் கொண்டவனுமான தரகாசுரன் ஆட்சி செய்து கொண்டு தேவர்களை மிகுந்த துன்பங்களுக்கு உள்ளாகி வருகிறான் என்ற தகவலையும் நாரதர் கூறினார். அதனை கேட்ட பரம்பொருள் முருகப்பெருமான் தன் தளபதி வீரபாகுவிடம் படையில் பாதி அழைத்து கொண்டு சென்று தாரகாசுரனை அழித்துவிட்டு வரும்படி கட்டளையிட்டார். முருகனின் கட்டளைப்படி வீரபாகுவின் தலைமையில் முருகனின் படைகள் மாயாபுரி பட்டணத்திற்கு நுழைந்தன. இதை அறிந்த தாரகாசுரனும் பெரும் படையுடன் எதிர்த்து வந்தான். அவர்கள் இருவருக்கும் கடும் போர் நடந்தது. இரு பக்கத்திலும் வீரர்கள் இறந்து வீழ்ந்தனர். போர்க்களத்தில் நின்று யுத்தம் செய்த தாரகாசுரன் முருகனின் படை வீரனான வீரகேசரி தன் கதாயுதத்தால் மார்பில் அடித்து சாய்த்தான். இதனை கண்ட வீரபாகு வெகுண்டெழுந்து தாரகாசுரனை கடுமையாக தாக்கினான். இதனால் கோபம் கொண்ட தாரகாசுரன் திரிசூலத்தால் வீரபாகுவின் மார்பில் குத்தி சாய்த்தான். மூச்சையாக்கிய அதாவது மூர்க்கையாகிய விழுந்த வீரபாகுவை தாரகாசுரன் எள்ளி நகைத்து சிரித்தான். உடனே அங்கிருந்த முருகனின் படைகள் நாலாபுரம் சிதறி ஓடின. மயக்கம் கலைந்து எழுந்த வீரபாகு மீண்டும் மூர்க்கத்தனமாக தாக்கினார். அடுத்ததாக எதிர் தாக்குதல் நடத்த முடியாமல் தாரகாசுரன் தன் மாய வேலைகளின் மூலம் எலியாக மாறி கிரௌஞ்ச மலைக்குள் புகுந்து கொண்டான். வீரபாகுவும் அவனை தொடர்ந்து மற்ற வீரர்களும் விடாது மலைக்குள் நுழைய மலை தன் வேலையை காட்ட ஆரம்பித்தது. தாரகாசுரன் அசுர படைகள் முருகனின் படைகளை பெரிய அளவில் தாக்கின. இதையே நாரதன் மூலம் அறிந்த முருகப்பெருமான் நேரடியாக போர்க்களத்திற்குள் வந்தார். வந்தவரின் வலிமை அறியாத தாரகாசுரன் சிறுவன் என முருகனை கிண்டல் செய்தான். கோபம் கொண்ட முருகப்பெருமான் அவனை கடுமையாக தாக்க ஆரம்பித்தார். தாக்குதலை சமாளிக்க முடியாமல் மீண்டும் எலியாக மாறி மலைக்குள் நுழைய மாய வேலைகளை காட்ட ஆரம்பித்தான். முருகப்பெருமான் தன் வேலாயுதத்தால் கையில் எடுத்து வீசி எறிந்தார். துள்ளி வந்த வேல் மலையை பல கூறுகளாக உடைத்தெறிந்தது. தாரகாசுரனை கொன்றது. அதன் பிறகு முருகப்பெருமான் தெய்வ யானையை மணந்தார். அந்த நாளையே பங்குனி உத்திரமாக தமிழகத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முக்கியமாக பங்குனி உத்திரத்தன்று கன்னி பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடிப்பது, திருமண கோல தெய்வங்களை தரிசித்தால் அவர்களுக்கு கல்யாணம் கைகூடும் என்பது ஐதீகம். பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாளே பங்குனி உத்திரமாகும். தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாள் பங்குனி உத்திர திருநாளாகும். இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானையும் கல்யாண சுந்தரமூர்த்தியாக வழிபடுவது வழக்கம். நல்ல மன வாழ்க்கை வழிபடுவோர் இந்த நாளில் சிவன் பார்வதி வேண்டி விரதம் மேற்கொள்வார்கள். இவ்விரதத்தினை முருகப்பெருமானை வேண்டியும் மேற்கொள்ளலாம். மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்தது பங்குனி நாளில்தான். ஆண்டுதோறும் மதுரையில் இத்திருமண விழாவை பங்குனி உத்திரத்தன்று சிறப்பாக நடத்துகின்றனர். சிவனின் தவத்தை கலைத்ததால் இறைவனின் நெற்றிக் கண்ணால் மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இந்த நாள்தான். முருகன் தெய்வ யானையை இந்த நாளில் தான் திருமணம் புரிந்து கொண்டார்கள். அத்துடன் வள்ளியின் அவதார தினமும் இந்த நாட்கள்தான். மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்ததனால் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றார்கள். பார்க்கவே மகரிஷியின் மகளாக மகாலட்சுமி பார்க்கவி என்ற பெயரில் பூமியில் பிறந்த நாள் பங்குனி உத்திரம்தான். எனவே இந்த நாளில் லட்சுமி கடாட்சம் விளங்குகிறது. இந்த நாளில் வைணவ ஆலயங்களில் மணக்கோலத்தில் தயாராகும் திருமாலும் காட்சி தருகிறார்கள். இந்த நாளில் அன்று காஞ்சி வரதராஜர் ஆலயத்தில் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சன்னதியில் ஸ்ரீதேவி பூதேவி மலையாள நாச்சியார் ஆண்டாள் மற்றும் பெருந்தேவி தாயார் சதிகாமதா ஸ்ரீ வரதராஜர் காட்சியை தருகிறார். காஞ்சியில் காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் திருமண விழா நடைபெறும் போது அதே மண்டபத்தில் ஏராளமானோர் திருமணம் செய்து கொள்வார்கள். தசரத மைந்தர்கள் ஸ்ரீராமன், சீதை, லக்ஷ்மணன், ஊர்மிளா, பரதன், மாண்டவி, சத்ருகன், சுருதகீர்த்தி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தன்றுதான் ஒரே மேடையில் நடைபெற்றது. அழகுமிழி இருபத்தி ஏழு கன்னியர்களையும் சந்திரன் மனைவிகளாக ஏற்றுக்கொண்ட தினமும் இந்த பங்குனி உத்திரம்தான். பங்குனி உத்திர திருவிழா பல்வேறு கோவில்களில் சிறப்பாக நடைபெறும். சில கோவில்களில் தீர்த்தவாரியும் நடைபெறும். அப்போது அந்த தலங்களில் கடவுள் உள்ள கடல், ஏரி, குளம், கிணறு போன்றவற்றில் புனிதமாக நீராடினால் அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.